வணக்கம் நண்பர்களே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த பூவு. என்ன பூன்னு தெரியல, நம்ம தோட்டத்தில் தாங்க இருக்குது. நொணா செடி இருக்குது பாருங்கள், அது கீழே தான் இருக்குது. வேலிங்கெல்லாம் நிறைய இருக்குது. இது பேர் தெரியல. இதுதாங்க அந்த செடி. அதனுடைய இலை பாருங்கள். இந்த பூ மொட்டாக இருக்குது, இதுவும் மொட்டாக இருக்குது. பூத்ததுக்கப்புறம் பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கவே சூப்பராக இருக்குது. எல்லாமே இருக்குது பாருங்கள். அரும்பு சூப்பராக இருக்குது. மேலே அரும்பு இருக்குது, கீழே பூத்த பூ இருக்குது. ஆனால் அந்த செடியோட பேர் தாங்க தெரியல. பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த செடியோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக இருக்கிற இந்த பூவோட பேர் தாங்க தெரியல. நன்றி நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.